வணக்கம் தமிழ் சொந்தங்களே. தமிழ்நாட்டில் இப்போது வருதில் இருபத்தாறு எலெக்ஷனில் மூன்று முனை போட்டி தானாம்மா, நான்கு முனை போட்டி இல்லையாம்மா. யார் மூன்று முனை போட்டி? எடப்பாடியார், விஜய், மு க ஸ்டாலின். இவங்க தான் மூன்று முனை போட்டி தானம்மா, நான்கு முனை போட்டி இல்லையாம்மா. ஏய், இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதி, தமிழகத்தின் அரசியல் சூப்பர் ஸ்டார், இந்தியாவின் அரசியல் சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கு. அப்படி இல்லை, எவன் கூடயும் எச்ச வர சீட்டு ஒரு சீட்டு துண்டு சீட்டுக்கு விலை போகாமல் தனிச்சு தான் மக்களோட பதினாறு வருஷமாக ராமர் வனவாசம் போன மாதிரி கூட்டணி நின்றுட்டு இருக்கார்ல செந்தமிழ் சீமான் அரசியல் சூப்பர் ஸ்டார். அவரை தனிச்சு விட்டு நீங்கள் எவனும் அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டில். நல்லா நினச்சிக்கோங்க, எவனும் அரசியல் பண்ண முடியாது. இன்றைக்கி சீமான் அரசியல் மாதிரி உலக நாடே பெஸ்ட்டுங்கிறான், வெள்ளைக்காரனை பெஸ்ட்டுங்கிறான். மூணு பேர் அரசியலும் சாக்கடைக்கிறானுங்க. பெரியார் பெரியார் திராவிடம் திராவிடம். என்னடா பெரியார் பெரியார் திராவிடம் திராவிடம்? இது தமிழர் மண்ணுடா, எங்கள் மண். எங்கள் மண்ணில் மூன்று பேர் வச்சது தான் மும்முனை அரசியல் தானா? சீமானை எவன் தவிர்த்து எவனும் அரசியல் செய்ய முடியாது. சீமான் இல்லை என்றால் தமிழ் தேசியம் இல்லை, தமிழ் தேசியம் இல்லை என்றால் தமிழக அரசியலே கிடையாது. சீமானை பார்த்து காப்பி அடிக்கும் பச்சோந்திகள் எழுபத்தி ஐந்து வருடங்களாக நாட்டை குட்டிச்சவராக்கி வச்சிருக்கிறீங்க மூன்று பேரும். தந்தை பெரியார், திராவிடம் என்ற இந்த ரெண்டுமும் தமிழர்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க நூறுக்கு இரநூறுக்கு. நீங்கள் செஞ்ச ஒரு சாதனையை சொல்லுங்க, ஒரே ஒரு சாதனை மட்டும் சொல்லுங்க. தமிழர் நிலத்தில் பொய்ய பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வந்து அண்டி பொழைச்சிட்டு போம் த தமிழனுடைய சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறீங்க. வெக்கமாக இல்லை உங்களுக்கு? எத்தனை எலெக்ஷன் வந்தால் வண்டி வண்டியாக போய் பேசுவீங்க, ஜெயிச்சிருவீங்க. தொகுதி பக்கம் எந்த திருட்டு பையனும் வர மாட்டீங்க. தமிழ் தேசியம் காக்க வேண்டும், தமிழர்களை காக்க வேண்டும், தமிழ் இனத்தை காக்க வேண்டும், கலாச்சாரத்தை காக்க வேண்டும் வைங்க. பின்னாடி போய் இப்படி போய் ஓட்டை வாங்கினோன்னே இப்படி முதுகு குத்துவீங்க. பச்சோந்தி கூட்டங்களை உங்களை ஒழித்து தமிழ் தேசியம் பெற வேண்டுமடா. வரும் வரும். அப்போ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பச்சை மட்டை வைத்தியம் இருக்கு சீமான் கிட்ட.